வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஜாலியா dhanush அவர்கள் நடிச்சு வெளியா இருக்கக்கூடிய குபேரன் படத்துக்கு இன்னைக்கு நம்ம கிளம்பிட்டோம். எங்க போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா thudiyalurல இருக்கக்கூடிய srimurugancinimasக்கு தான் வந்திருக்கோம். எப்பயும் போல நம்ம தலைவர்களுடைய ரசிகர்கள் பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கட் அவுட், அதுல பாருங்க நான் குட்டியூண்டா நின்றுக்கிறேன். கட் அவுட் பெருசா வச்சிருந்தாங்க. அந்த கட் அவுட்ல ஒரு கொடுமையை பண்ணி வச்சிருந்தாங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு இந்த குபேரன் படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் நான் சொல்ல போறேன். இதை திரை விமர்சனம் அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு பார்வை, என்னுடைய பார்வையில எப்படி இருக்கு அப்படின்றதுதான். dhanush அவர்கள் பொதுவாகவே துள்ளுவதோ இளமை படத்திலிருந்தே தனக்கான திறமையை வைத்து மட்டுமே முன்னேறிய ஒரு சிறப்பான நடிகர். அந்த விதத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இவ்வளவு பெரிய பட்டாளங்கள், ரசிக பட்டாளங்கள் இருக்கு. எப்பா ரசிகர்கள் இருக்கிறதெல்லாம் சரி, இவ்வளோ பேர் வச்சிருக்கிறதெல்லாம் சரி, அதுல ஒரு வார்த்தை வந்து தங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. எங்க பாருங்களேன், எவ்வளவு வருஷமா எவ்வளவு என்னமோ போட்டிருக்காங்க தங்கிலீஷ்ல. அது சிரிப்பா இருக்கு. ஏன்பா தமிழ்நாட்டுல உங்களுக்கு தமிழ் கிடைக்கலையா? போடுறது போடுறீங்க, இனிமே உங்க கருத்துக்களை தமிழ்நாட்டுல தமிழ்ல போட்டீங்க அப்படின்னா போற வர்றவங்க படிச்சு அதை புரிஞ்சுப்பாங்க. உங்க மேலையும் dhanush மேலையும் இன்னும் கூடுதல் அபிப்பிராயம் வரும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஒரு திரைப்படத்துக்கு ரொம்ப முக்கியம் எது அப்படின்னா திரைக்கதை. ரெண்டாவது அந்த திரைக்கதையை எப்படி எடுத்துட்டு போறாங்க, அது நகர்த்துற விதம். அதுக்கப்புறம் அந்த திரைக்கதைக்கு இருக்கக்கூடிய கேரக்டர் செலெக்ஷன், அதுக்கப்புறம் அதுக்கு கொடுக்கக்கூடிய music, இது எல்லாமே கூடுதல் பலமா ஒரு படத்துக்கு வந்து அமையுங்க. அந்த விதத்துல இந்த படத்தினுடைய கரு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நாட்டுக்கு தேவையான ஒண்ணுன்றதை விட இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கிற ஒண்ணு அப்படின்றதையே சொல்லலாம். music வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட் music, songs எல்லாம் செம்மையா இருந்தது. அம்மா வந்து தன்னுடைய ஏழை மகனை பார்த்து பாடக்கூடிய ஒரு பாடல் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். அப்புறம் வந்து இறந்தவங்களுடைய பிணத்துக்கு முன்னாடி dhanush அவர்கள் பாடக்கூடிய போய் வா poivaananba வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாடல் நல்லா இருக்கும். சில ஃபைட் சீக்வன்ஸ்ல இருக்கக்கூடிய பிஜிஎம் music வந்து சூப்பரா போட்டிருக்காங்க. சோ இந்த படத்துல வந்து music அப்படின்றது கூடுதல் சிறப்பு. இந்த படத்தினுடைய கதைக்கான அந்த கதை நாயகர்களுடைய தேர்வு வந்து அமேசிங் தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய வில்லன் கேரக்டர் ஒருத்தர் வருவாருங்க. அடேங்க அப்ப இந்த பணக்காரனுக்கே உரிய 10 பொருத்தமும் இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு செலெக்ஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. இதுல நடிகர் dhanush அவர்கள் பிச்சைக்காரன் வேடத்தை வந்து ஏற்று நடிச்சிருக்காரு. இது வந்து அவருக்கு பொருந்துதா பொருந்தலையா அதையும் தாண்டி அவர் வந்து அதற்கான உண்மையான உழைப்பை போட்டிருக்கிறாரு. அவர் அந்த பிச்சைக்கார கதாபாத்திரத்துல நடிக்கும் போது மட்டும் இல்லாம வேறு கொஞ்சம் இன்னும் நல்ல டீசென்டான ஒரு கேரக்டர்களா வரும்போது அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குமோ, அவருடைய உடல் மொழி எப்படி இருக்குமோ, அவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்குமோ, மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குமோ, அதை அப்படியே ரொம்ப தத்ரூபமா கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த விதத்துல நம்ம வந்து dhanush பாராட்டியே ஆகணும். ரொம்ப நல்ல கதை அம்சம் இருக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்தோட கான்செப்ட் சிங்கிள் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, நம்ம நாட்டுல கிடைக்கக்கூடிய கனிம வளம் இருக்கு இல்லைங்களா, கடலுக்குள்ள வந்து ஒரு எண்ணெய் வளம் கிடைக்குது. அந்த எண்ணெய் வளத்தை வந்து அங்க இருக்கிற ஒரு கருப்பாடு வந்து இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு தெரிவிக்கிறாங்க. நம்ம அரசியல்வாதிகள் எப்பயும் போல என்ன பண்ணுவாங்க, அதை ஏதாவது ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு வித்துருவான் இல்லையா. அதுதாங்க எங்க கதை. ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரை எப்படி அந்த அரசியல்வாதியை போய் மீட் பண்ணி அதை வந்து அவன் வந்து எடுத்துக்கிறான். அந்த செல்வத்தை அவன் எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சு மக்களுக்கு வந்து அதை பணமா மாத்தி கொடுக்குறாங்க, அதை அரசியல்வாதிகள் வந்து அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க. இதோ பணக்காரர்கள் நம்ம ரஜினி படத்துல சொல்றது மாதிரி எப்பயுமே rich gets rich, poor gets poor அப்படின்ற மாதிரி இந்த இந்தியா எதுக்கு எப்பயுமே ஒரு பிச்சைக்கார கூட்டத்தை ஏழை கூட்டத்தை வச்சுட்டே இருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு சரியான அரசியல் படம். இந்த படத்தை வந்து உற்று நோக்கணும் அப்படின்னோன்னா நமக்கு நல்லா தெரியும். ஒருவேளை டேய் நடக்கிறத வச்சுதான் படம் எடுக்கிறீங்களா இல்ல படத்தை வச்சுதான் நடக்கிறீங்களா அப்படின்ற சந்தேகமாயே இருக்கும். இன்கம் டேக்ஸ் ஆபீசரை நம்ம நாகார்ஜுனா சார் சூப்பரா நடிச்சிருப்பாரு. பாத்தீங்களா நம்ம ஹீரோவோட என்ட்ரி இப்படிதாங்க அவரோட என்ட்ரி இருக்கும். இப்படி இருந்த dhanush ஒரு சில மாற்றத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆவாங்க. அந்த பணக்காரர்கள்னால இப்படி ஆவாங்க, அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்துறதுக்காக. இந்த படத்துல வந்து ரொம்ப நோட்டிசபிள் சீன், அதாவது இந்த திரை காட்சிகள் வந்து நகர்த்துற விதத்துல பாத்தீங்கன்னா இப்ப நான் காட்டுற சீன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நடு காட்டுக்குள்ள ஒரு தண்ணி இருக்கிற இடத்துல dhanush வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிருவாரு. அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த வில்லன் கூட்டமெல்லாம் வந்து இங்க வந்து தேடுவாங்க. இந்த சீன்ஸ் வந்து கண்டிப்பா பார்க்கக்கூடிய சீன், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஸ்கிரீன் பிளே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. கேமரா ஆங்கிள், லைட்டிங்ஸ் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லா படத்துலயும் ஒரு சில சீன்ஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டிங்கா இருக்கும் இல்லையா, அது மாதிரி அந்த சீன்ஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டிங்கான சீன்ஸ். இந்த பிச்சைக்காரர் கூட்டத்துல இருக்கக்கூடிய dhanush வந்து என்னன்னா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள விறகு வச்சு எரிச்சாதான் அவங்க மறுஜென்மத்துல பிச்சைக்காரனா பிறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ் வந்து ஒரு சாமியார் பிச்சைக்காரர் மாதிரி இருப்பாரு. அவர் சொன்னதை கேட்டு இறக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல அவர் வந்து விறகு வச்சு எரிப்பாருங்க. அந்த பிச்சைக்காரனுக்குரிய அந்த ஒரு மனசு, இனியொரு ஜென்மத்திலயும் அவன் பிச்சைக்காரனா பிறந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மனசு வந்து dhanushக்கு இருக்கும். ஏன் இந்தியாவுல வந்து யாருமே பிச்சை எடுக்க கூடாது, அவங்களுக்கு கல்வி, மருத்துவம், வீடு இப்படி எல்லா வசதிகளும் வேணும். ஏன் பிச்சைக்காரனுக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் இருக்கு? அவனும் மனுஷன் தானே, அவனும் இங்க தானே வாழ்றான். இந்த இந்தியாவுல யாரோ ஒரு 1000 பேர் வாழணும் அப்படின்றதுக்காக இங்க ஒரு லட்சக்கணக்கான பேர் சாகணுமா அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்பாரு. சூப்பரா இருக்கும். நம்ம ஒரு நாள் முதல்வன் தானே கேள்விப்பட்டிருப்போம். இங்க வந்து ஒரு நாள் பிச்சைக்காரன் வந்து இந்த படத்துல பாக்கலாம். அந்த உலகமகா பணக்காரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பிச்சைக்காரரா வாழ்வாரு. அந்த சீன்ஸ் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பரா பண்ணிருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த வில்லன் கேரக்டர் வந்து அமேசிங்கா இருக்கும். இந்த சீன்ஸ்லயும் அதே மாதிரி ஒரு 2-3 காட்சிகள் வந்து உண்மையாவே மனசை அப்படியே ஒரு மாதிரி படுத்து எடுத்துரும். அந்த மாதிரி சீன்ஸ் வந்து செம்மையா வச்சிருப்பாங்க. பிளாஷ்பேக் அண்ட் கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து மெர்ஜ் பண்ணி சூப்பரா டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த குபேரன் அப்படின்ற படத்தினுடைய தலைப்பு பாத்தீங்கன்னா, ஏன்டா இந்த படத்துக்கு இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா இந்த கிளைமேக்ஸ்ல தாங்க தெரியும். dhanush கையில ஒரு குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைப்பாங்க. ஏன் அந்த பேர் வைக்கிறாங்க அப்படின்றது வந்து இந்த படத்தை பார்த்தாதான் தெரியும். சோ ஆக மொத்தம் இந்த படத்துல rashmika வந்து பாத்தீங்கன்னா கீதா கோவிந்துக்கு அப்புறமும் அவர்களுடைய நடிப்பு ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. அவங்களுடைய ட்ரெஸ், அவங்களுடைய ஆக்டிங் எல்லாமே ரொம்ப கியூட்டா அழகா rashmikaவும் நடிச்சிருந்தாங்க. நாகார்ஜுனா சொல்லவே வேண்டாம், அல்டிமேட்டா செம்மையா பண்ணியிருந்தாருங்க நாகார்ஜுனா. ஒவ்வொரு சீனுமே ரசிக்கிறது மாதிரி இருந்தது. அவருடைய கடைசி ஃபைட் எல்லாம் வந்து அல்டிமேட்டா இருந்தது. சோ கண்டிப்பா இந்த படத்தை வந்து பார்க்கலாம். ஒன் டைம் வாட்ச் movie எல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல கான்செப்ட் வைஸ், நடிப்பு வைஸ் எல்லாத்துலயுமே இந்த படம் வந்து டாப் தான்.
நாங்க இந்த படத்தை பார்த்த முழு திருப்தியோட கிளம்பிட்டோம். படம் எப்படி அப்படின்னு கேட்டோம்னா சூப்பர் சூப்பர் சூப்பர்.